1960களில் அமெரிக்காவில் ஒரு வாலிபன் தான் ஒரு தொழில் தொடங்க வேண்டும் என்பதில் முனைப்பாக இருந்தான். அவன் ஸ்டான்போர்ட் யூனிவர்சிட்டியில் MBA மாணவன். அவனுக்கு விளையாட்டிலும் ஆர்வம் என்பதால் விளையாட்டு வீரனாகவும் இருந்தான். விளையாட்டு தொடர்பான பொருளை அடிப்படையாக வைத்து தொழில் தொடங்கவே அவன் பெரிதும் விரும்பினான். அன்றைய தேதியில் அமெரிக்காவில் அதிக விலை கொண்ட, அதிக எடை கொண்ட ஜெர்மனிய ஸ்போர்ட்ஸ் ஷூக்கள் மட்டுமே கிடைத்தன. அவற்றிற்கு மாற்றாக ஜப்பானிய கம்பெனி ஒன்றின் ஸ்போர்ட்ஸ் ஷூக்களை இறக்குமதி செய்து விற்றால் அந்த வியாபாரம் வெற்றி பெறும் என்பது அவனது எண்ணம். ஒரு நாள் தன் தந்தையிடம் சென்று தன் விருப்பத்தை கூறி உதவி கேட்டான். அவன் தந்தை அவனுக்கு வெறும் $50 மட்டுமே கடனாக கொடுத்தார். அவனது தொழில் வெற்றி பெற்றதும் அந்த கடனை திருப்பித் தர வேண்டும் என்றும் கூறினார். அதை வைத்துக்கொண்டு ஒரு தொழில் தொடங்குவது இயலாத காரியம் என்பது அந்த வாலிபனுக்கு நன்றாக தெரியும். தான் படிக்கின்ற காலத்தில் தான் தொடங்க வேண்டிய தொழில் சம்பந்தமான ஆராய்ச்சிகள், கட்டுரைகள் என்று அவன் கனவு முழுவதும் தொழில் சம்பந்தமாகவே இருந்தது. ஆனால் தொழில் தொடங்க கனவும் திட்டங்களும் மட்டும் போதுமா? முதலீடுதானே முக்கியம். அந்த சூழ்நிலையில் விளையாட்டில் அவனுக்கு கோச்சாக இருந்தவரே அவனுடன் சேர்ந்து தொழில் செய்ய தனது விருப்பத்தை தெரிவித்தார். இருவரும் தங்களுடைய சேமிப்புகளை சேர்த்து பார்த்தபோது $500 இருந்தது. அதை எடுத்துக்கொண்டு அந்த வாலிபன் ஜப்பானுக்கு சென்று ஷூக்களை பற்றி ஆய்வு செய்தான். ஒனிட்சுகா டைகர் என்கின்ற பிராண்ட் அவருக்கு ரொம்பவே பிடித்து போகவே அந்த இடத்திலேயே ப்ளூ ரிப்பன் ஸ்போர்ட்ஸ் என்கிற கம்பெனியை உருவாக்கி அமெரிக்காவில் விற்பனை செய்வதற்கான காப்புரிமையை வாங்கினான். ஜப்பானிலிருந்து அந்த ஷூக்களை அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்தான் அந்த வாலிபன். இப்போது அந்த ஷூக்களை விற்பனை செய்யும் கடைகளுக்கு விற்க வேண்டும். அவனும் அவனது கோச்சும் ஒவ்வொரு கடையாக ஏறி இறங்கினார்கள். எந்த கடையும் அதை வாங்க தயாராக இல்லை. புதிய வரவு என்பதால் விற்குமோ விற்காதோ என்ற பயம் அவர்களுக்கு. இருந்த பணத்தையெல்லாம் சரக்கு வாங்க செலவழித்துவிட்டு அவற்றை விற்க முடியாமல் போகும்போது எப்படி இருந்திருக்கும்? தோற்று போனதாக முடிவு செய்து மூலையில் உட்கார்ந்து இருக்க வேண்டும். அப்படித்தானே? ஆனால் அவன் அப்படி செய்யவில்லை. யோசித்தான். ஒரு யோசனையும் உதித்தது. அவனும் அவனது கோச்சும் அவர்களிடமிருந்த காலணிகளையெல்லாம் காரில் ஏற்றிக்கொண்டு விளையாட்டு வீரர்கள் அதிகமாக நேரத்தை செலவிடும் மைதானத்திற்கு நேரடியாக சென்று அந்த காலணிகளையெல்லாம் காரின் டிக்கியில் வரிசையாக அடுக்கி வைத்து விற்பனைக்காக காட்சிப்படுத்தினார்கள். அந்த வாலிபன் தனது பேச்சு திறமையால் தங்களிடம் இருக்கும் பொருளின் மேன்மையை எடுத்துரைக்க அவர்களது விற்பனை நன்றாக நடந்தது.
ஒருவேளை கடையை அமைத்து விற்பனை செய்திருந்தால் கூட இப்படி ஒரு விற்பனை நடந்திருக்காது. நேரடியாக மைதானத்திற்கு சென்று செய்த விற்பனை லாபத்தை தந்தது. அந்த லாபத்தை முதலீடாக வைத்து ஸ்போர்ட்ஸ் ஷூக்களுக்கு என்றே பிரத்யேகமாக ப்ளூ ரிப்பன் ஸ்போர்ட்ஸ் என்ற கடையை ஆரம்பித்தார்கள். சில ஆண்டுகள் அந்த கடை நன்றாக சென்றது. வியாபாரம் அதிகமாக இருந்ததால் காலணிகளின் தேவை அதிகரித்தது. ஒரு வெளிநாட்டு கம்பெனியோட டிஸ்ட்ரிபியூட்டரா இருந்ததால அவங்க வியாபாரத்துக்கு தேவையான அளவு காலணிகளை இறக்குமதி செய்ய முடியவில்லை. இந்த பிரச்சனையை சமாளிக்க சாதுரியமாக யோசித்து ஜப்பானிய கம்பெனியிலிருந்து இறக்குமதி செய்வதை விட்டுவிட்டு தாங்களே சொந்தமாக ஸ்போர்ட்ஸ் ஷூக்களை தயாரிக்க முடிவு செய்தார்கள். அந்த கோச் ஷூக்கள் வடிவமைப்பதில் திறமைசாலியாக இருந்ததால் விளையாட்டு வீரர்கள் எளிதாக அணியக்கூடிய எடை குறைவான ஸ்போர்ட்ஸ் ஷூவை வடிவமைத்தார். அந்த எடை குறைவான ஷூக்களை அவர்களே தயாரித்து தங்களுக்கான ஒரு அடையாளத்தோடு விற்பனை செய்தனர். வெறும் $500 முதலீட்டில் ஒரு காரின் டிக்கியில் வைத்து ஆரம்பிக்கப்பட்ட அந்த நிறுவனம்தான் இன்று ஆலமரம் போல் உலகமெங்கும் தன் கிளைகளை பரப்பியுள்ள பிரபல பில்லியன் டாலர் நிறுவனமான நைகி. இவர்கள் கடந்து வந்த பாதை மிகவும் பெரியது. நான் சொன்னதெல்லாம் வெறும் 10% தான். இன்று கூட இதை கேட்டுக்கொண்டிருக்கும் நீங்களும் இதே மாதிரியான ஆசைகளோடும் கனவுகளோடும் இருக்கலாம். ஆனாலும் நம்மிடம் போதுமான பணம் இல்லையே, இதை வைத்துக்கொண்டு மிக சிறிய அளவில் தொடங்கினால் நம்மை பார்ப்பவர்கள் என்ன நினைப்பார்கள், நம்மை அவமானப்படுத்துவார்களே என்று நினைத்து கொண்டு தொடங்காமலேயே அல்லது தொடங்கிவிட்டு வருந்தி கொண்டு கூட இருக்கலாம். அப்படி இருந்தீர்கள் ஆனால் ஒன்றை மட்டும் நினைவில் நிறுத்துங்கள். இந்த உலகத்தில் நீங்கள் அண்ணாந்து பார்க்கும் பல நிறுவனங்கள் மிக மிக சாதாரணமான துவக்கங்களை கொண்டவைதான். அண்ணார்ந்து அதன் உயரத்தை பார்க்கும் நீங்கள் குனிந்து அதன் தொடக்கத்தை பாருங்கள். பல நேரங்களில் நம்மை தடுப்பது அடுத்தவர்கள் என்ன நினைப்பார்கள் என்ற எண்ணம்தான். கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஒரு காரின் டிக்கியில் ஷூக்களை ஏற்றிக்கொண்டு மைதானம் மைதானமாக சுற்றி விற்பது என்பது ஒரு 21 வயது வாலிபனுக்கு சுலபமான விஷயமா? பார்ப்பவர்கள் என்ன மாதிரியான மரியாதை கொடுத்திருப்பார்கள்? அதுவும் பில் நைட் அப்போது ஸ்டான்போர்ட் பல்கலைக்கழகத்தில் MBA பட்டதாரி. இதற்குத்தான் இவ்வளவு படித்தாயா என்று நண்பர்களும் உன்னுடன் படித்தவர்கள் எல்லாம் நல்ல சம்பளத்தில் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்களே, நீ மட்டும் ஏன் இப்படி சுற்றி கொண்டிருக்கிறாய் என்று பெற்றோர்களும் கேட்டிருப்பார்கள்தானே? கேள்விகளுக்கு பயந்தால் வெற்றி கிடைக்காது. கேலிக்கும் கிண்டலுக்கும் பயந்தால் வெற்றியை நினைக்க கூட முடியாது. நமக்கு வரும் பிரச்சனைகள் எல்லாம் தடை கற்களாய் பார்த்தால் அது நம்மை தடுக்கும். அதே பிரச்சனையை படிக்கட்டுகளாய் பாருங்களேன், அது நம்மை ஒவ்வொரு படியாக உயர்த்தி மேலே அழைத்து செல்லும்.
அதற்கு தேவை மன உறுதி மட்டுமே. வெற்றி பெற்றவனுக்கும் தோல்வியடைந்தவனுக்கும் இந்த வரலாற்றில் இடமுண்டு. கைகட்டி வேடிக்கை பார்த்து முயற்சி செய்பவனை கேலியும் கிண்டலும் செய்பவனுக்கு நிச்சயம் இடம் கிடையாது. அதனால் அந்த நபர்களுக்காக உங்கள் முயற்சியை நீங்கள் விட்டுவிடாதீர்கள். இது உங்களுக்கான களம். வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் உங்கள் வாழ்க்கையை நீங்கள்தான் வாழ வேண்டும். உங்கள் முடிவுகளை நீங்கள்தான் எடுக்க வேண்டும். எனவே மன உறுதியோடு உங்கள் முயற்சிகளை தொடங்குங்கள். துணிவோடு எடுக்கும் எந்த ஒரு முயற்சிக்கும் இறைவன் என்றும் துணை நிற்பான். நன்றி.